எப்பவும் புதுசு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குக்கரில் நம்ம சாப்பாடு வைக்கும்போது நம்ம சாப்பாடுக்கு அரிசி தண்ணி எல்லாமே போட்டு வச்சிட்டோம். இப்போ இந்த விசில்லேருந்து நமக்கு தண்ணி வெளியில் வரும் பாருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா டிஷ்யூ பேப்பர். அந்த டிஷ்யூ பேப்பரை இதில் போட்டுட்டு விசிலும் மறைக்கக்கூடாது. அப்படியே இதை போட்டுட்டோன்னா விசில் வரும்போது பொங்குற தண்ணி வந்து பருப்பு வச்சாலும் சரி, தண்ணி அரிசி வச்சாலும் சரி, பொங்குற தண்ணி வந்து வெளியில் வராது. குக்கர் வந்து அசிங்கமாக இருக்காது. நம்ம பருப்பு வச்சதுக்கப்புறம் அது பொங்குச்சுன்னா ஃபுல்லாக குக்கர் மூடி ஃபுல்லாக ஒரே மஞ்சளாகிடும். அது வந்து நம்ம கழுவுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த ஆவி பட்டு இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ நல்லா நம்ம தேய்ச்சி கழுவணும். இந்த மாதிரி நம்ம டிஷ்யூ போட்டு வச்சோன்னா நமக்கு அந்த டிஷ்யூ எடுக்கும்போதே அந்த ஸ்டெயின் அதில் இருக்காது. ஸோ நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.